விநாயக பெருமானுக்கு பூஜிக்கப்பட்ட அருகம்புல், அந்த அருகம்புல்லை தலைமாட்டடியிலே கொண்டு வந்து வைத்து கொண்டு உறங்கும் பொழுது நிச்சயமாக கெட்ட கனவுகள் என்பது வராது என்பது நான் சொல்லவில்லை, இது வேத வாக்கு. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பிராக்டிக்கலாவோட செக் பண்ணி பார்க்கலாமே. டெய்லி என்னால நிம்மதியா தூங்கவே முடியல சார், வீட்டுல ஏதாவது தோஷம் இருக்கான்னு தெரியல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா, கனவு என்பது ஒரு ஆழ்நிலை உறக்கத்திலே, அதான் ஆழ்நிலை உறக்கம் சொல்றதை விட ஆழ் மனதினுடைய ஒரு வெளிப்பாடுதான்ங்கிறத புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏதோ மனசுக்குள்ள ஒரு அடி மனசுல இருக்கக்கூடிய ஒரு பயம், அதுதான் கனவாக வெளிப்படுகிறது. இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கு சார் சொன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா, பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போங்கோ, காலையிலே ஒரு அருகம்புல் கிட்ட வாங்கின்னு போய் கொடுத்துருங்கோ, இந்த அருகம்புல்ல பிள்ளையாருக்கு சாத்திருங்கோன்னு சொல்லுங்கோ, அல்லது ஒரு அர்ச்சனையை கூட பண்ணிட்டு வந்துருங்கோ. சாயங்காலம் நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ராத்திரி மறுபடியும் அந்த கோவிலுக்கே போக வேண்டியது. அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட சொல்லி நட சாத்திரத்துக்கு முன்னாடியே எனக்கு கொஞ்சமா பிள்ளையார் மேல இருந்து ஒரு அருகம்புல் எடுத்து கொடுங்களேன்னு சொல்லி கேட்கணும். விநாயக பெருமான் மேல் சாற்றப்பட்ட ஒரு ரெண்டு அருகம்புல்ல வாங்கிட்டு வந்து தலைமாட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு தூங்கி பாருங்கோ, நிச்சயமாக அந்த கெட்ட கனவுகளுடைய தாக்கம் என்பது குறைந்து கொண்டே வரும்.